Welcome to the channel Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இன்ஸ்டன்ட் மசால் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கடலைப்பருப்பு நான் வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சு எடுத்து வச்சுட்டேன். அந்த கடலை பருப்பு ஒரு அழகு இந்த இந்த இதில் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதை மிக்சியில் போட்டுட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அப்புறம் உப்பு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு பாத்திரத்தில் போட்டுக்கணும். போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம், ப உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா பெசரி வச்சிடணும். பெசரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ உங்கள் உங்களுக்கு டைமு. இது வந்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது எப்படின்னு தெரியல. அதனால் நான் வந்து வெறும் கடலை பருப்பை தான் வந்து அந்த மாதிரி கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்பப்போ நான் வந்து இந்த மாதிரி பண்ணி செய்யறது. இதை வந்து இப்போ வந்து பாருங்க, நல்லா ஊறி இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதுலேயே நம்ம இதே மாதிரி வடகறியும் பண்ணலாம், அதுலேயே மசால் வடையும் பண்ணலாம், உசிலி பருப்பு உசிலி அதுவும் பண்ணலாம். அந்த மாதிரி கடலை பருப்பை காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா இந்த மாதிரி அப்பப்போ எது வேணாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, போட்டுக்கலாம். கொஞ்சமாக பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ பருப்பு வந்து அந்த மாதிரி மூணு நாலு தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா க நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த ரெடிமேட் இட்லி மாவு மாதிரி இது ரெடிமேடு மசால் வடை. இது தூள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதுவும் செய்யலாம். தூ கொஞ்சம் வந்து கொர கொரன்னு தூள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதில் நம்ம வந்து சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, உப்பு இதெல்லாம் கலந்து சுடணும். இது வந்து நான் மிக்சிலேயே போட்டுக்கிட்டேன். வெங்காயம் மட்டும் பொடியாக அரிஞ்சு இதில் போட்டுக்கிட்டேன். மிச்சதெல்லாம் வந்து நான் பச்சை மிளகா போடல, காஞ்ச மிளகா போட்டு சோம்பு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஈஸியான மெத்தடு. எண்ணெய் இது கடாய் காஞ்சிடுச்சு.
சிம்மில் வச்சுக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் வந்து வடகறி பண்ணணுன்னா டக்குன்னு பண்ணிக்கலாம். பொடி பண்ணி வச்சுட்டாலும் சரி, இல்லை டக்குன்னு ஒரு இது மிக்சியில் ஒரு பொடி பண்ணி அதை வந்து நம்ம என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு ஆவி கட்டியும் போடலாம், இல்லை அப்படியே போட்டு கூட வடகறி பண்ணலாம். உசிலியும் அப்படி தான், பீன்ஸ் உசிலி எல்லாம் கூட அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நம்ம இதுக்கேற்ற தண்ணி ஊற்றி நம்ம பிசைறதுனால இது வந்து இது ஆகாது. நம்ம வந்து தீயை வந்து எப்படி வச்சு சுடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வரும். நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இதை வந்து தண்ணி ஊற்றி தெளித்து பெசரி வச்சேன். வடை ஆயிடுச்சு. தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யலாம். மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் சொன்னதெல்லாம் இந்த இது பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.